அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நாட்களில் நம்முடைய மாற்று மத சகோதர சகோதரிகள்னாலையும் ஈவன் நம்ம முஸ்லிம்கள்லேயே எத்தனையோ பேர் ஒரு சரியான புரிதல் இல்லாமல் அறியாமையினாலையும் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மேஜராக வைக்கிற ரெண்டு குறைகளை பேஸ் பண்ணி தான் நான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். அந்த ரெண்டு குறைகள் என்னென்னு பார்த்தோம்னா, ஒன்றாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது நபி அவங்க பலதார திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க. அதாவது பதினோரு திருமணங்கள் வர முடிச்சுக்கிட்டாங்க. முகமது நபி கிட்ட நவுதுபில்லா அவர்கிட்ட ஒரு தவறான பெண்ணிச்சை இருந்ததன் காரணமாக தான் அவர் பதினோரு திருமணங்கள் வர பண்ணிக்கிட்டாரு. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிறது முதல் குறை. ரெண்டாவது குறை, முகமது நபி ஆறு வயசு நிரம்பிய ஆயிஷா அம்மாவை திருமணம் முடிச்சுக்கிட்டாரு. அவர் வந்து ஒரு குழந்தை திருமணம் பண்ணியிருக்கிறாரு, இவர் எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும் அப்படிங்கிறது ரெண்டாவது குறை. நவுதுபில்லா. இந்த ரெண்டு விஷயங்களுமே நம்ம முஸ்லிம்கள்கிட்ட இன்னைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தவறான பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம முஸ்லிம்கள் முதல்ல இதற்கான பதிலை விளங்கிக்கிறது ரொம்ப கட்டாயம் இன்னைக்கு காலத்தில். முதல்ல நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் பலதார திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க, பதினோரு திருமணங்கள் முடிச்சுக்கிட்டாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் திருமணம் முதல் முறையாக ஃபஸ்ட்டு நிக்கா இருபத்தஞ்சு வயசில் பண்ணிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இருபத்தஞ்சு வயசில் ரசூலுல்லாஹ்வுடைய முதல் மனைவியாக வர்றவங்க ஹத்தீஜா அம்மா. ஹத்தீஜாங்கிற கத்தீஜாங்கிற பெயருள்ள ஒரு பெண்மணி. அப்போ ஹத்தீஜா அம்மாவுக்கு நாற்பது வயசு. ஹத்தீஜா அம்மாவை ரசூலுல்லாஹ் மணம் முடிக்கும்போது ஹத்தீஜா அம்மாவுக்கு நாற்பது வயசு. ஈவன் ஹத்தீஜா அம்மா அந்த சமயத்தில் ஆல்ரெடி ரெண்டு திருமணம் முடிச்சுட்டு விதவையாக இருக்கிற ஒரு பெண்மணி, நாற்பது வயசு பெண்மணி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அந்த சமயத்தில் அரபுலகமே மதிச்சுது, ரசூலுல்லாவை அரபுலகமே மதிச்சுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரம்பரை பற்றியும் ரசூலுல்லாவுடைய பழக்க வழக்கங்கள் பற்றியும் குணநலன்கள் பற்றியும் ரசூலுல்லாவுடைய அழகு அழகை பற்றியும் அன்னைக்கு அரபுலகத்தில் பேசாத ஆட்களே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயசுல நபியாகிற வரை ரசூலுல்லாவை வெறுக்கிற ஆட்களே கிடையாது அன்னைக்கு அரபுலகத்தில். அப்போ அந்த சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த தகுதிக்கும் ரசூலுல்லாவுக்கு இருந்த பேருக்கும் ரசூலுல்லா நினச்சிருந்தா, ரசூலுல்லாவுக்கு ஒரு பெண்ணாசைன்ற ஒன்று இருந்திருந்தா ரசூலுல்லா யாரை வேணாலும் நிக்கா முடிச்சிருக்கலாம், யாரை வேணாலும் திருமணம் முடிச்சிருக்கலாம். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயசு நிரம்பிய ஒரு விதவை பெண்மணியை தனக்கு மனைவியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். அப்படிப்பட்ட நபிகள் நாயகத்தை ஒரு மனிதரை பற்றி நம்மளால் எப்படி தப்பாக நினைக்க முடியுது? சரி, அப்புறம் ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற பத்து திருமணங்கள் பண்ணிக்கிட்டாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மா கூட தான் கிட்டத்தட்ட ரசூலுல்லாஹ்வுடைய ஐம்பதாவது வயசு வரை வாழ்ந்தாங்க. ஐம்பதாவது வயசுக்கு பின்னாடி இந்த பத்து திருமணங்களுமே முடிச்சுக்கிட்டாங்க. இந்த பத்து திருமணங்கள் ஏன் முடிச்சாங்க அப்படின்னா, உதாரணமாக நான் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஜுவேரியா அம்மான்ற ஒரு பெண்மணியை ரசூலுல்லாஹ் நிக்கா முடிச்சாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை ஜுவேரியாங்கிற பெண்மணி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஜுவேரியா அம்மா இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி, முஸ்லீம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கூட்டத்துக்கு தலைவியாக இருந்திருப்பாங்க. ஜுவேரியா அம்மா முஸ்லீம் ஆனதுக்கு பின்னாடி ரசூல்லா ஜுவேரியா அம்மாவை நிக்கா பண்ணிப்பாங்க. ரசூல்லா ஜுவேரியா அம்மா நிக்கா பண்ணிக்கிட்டது மூலமாக, திருமணம் பண்ணிக்கிட்டது மூலமாக ஜுவேரியா அம்மாவுடைய கூட்டத்தில் இருந்த அத்தனை பேருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு முஸ்லீம் ஆகிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். அன்னைக்கு டயத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாவையும் உமர் ரலியல்லாவையும் தனக்கு ரொம்ப நெருக்கமாக்கிக்கிறதுக்காக வேண்டி அவங்களோட மகள்களான ஆயிஷா அம்மாவையும் ஹப்சா அம்மாவையும் நிக்கா பண்ணி ரொம்ப நெருக்கமாக்கிக்கிட்டாங்க. அதோட விளைவு எங்கே போய் முடிஞ்சதுன்னா, அது உமர் ரலியல்லாவும் அபூபக்கர் ரலியல்லாவும் ரசூல்லாவுக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தாங்க, ரசூல்லாவுக்காக யாரோட உயிரையும் எடுக்கவும் தயாராக இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு நண்பர்கள், ஒரு துணைவர்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் தேவைப்பட்டுச்சு. அப்போ நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்து திருமணங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முதல் திருமணத்தை தாண்டி பலதார திருமணங்கள் முடிச்சதுக்கான நோக்கமே, காரணமே எல்லா விதத்திலையும் இஸ்லாத்துக்கு வலு சேர்க்கணும், இஸ்லாம் வளரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் மட்டும்தாங்க. இப்போ ரெண்டாவது குறை, ஆயிஷாங்கிற ஒரு பெண்மணியை ஆறு வயசுல நிக்கா பண்ணிக்கிட்டாங்க. ஆமாம், அது உண்மைதான். நமக்கு நம்ம வரலாற்றிலே ஒரு ஆதாரபூர்வமான ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறு வயசுல ஆயிஷா அம்மாவை நிக்கா பண்ணிக்கிறாங்க. ஒன்பது வயசுல வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. ரசூலா ஆயிஷா அம்மாவை மனைவியா ஒன்பது வயசுல வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. ஒன்பது வயசுனாலும் ஒரு குழந்தை பருவம் தானே. அந்த வயசுல ஒன்பது வயசுல முகமது நபி முகம் ஆயிஷா அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்க. நம்ம ஜென்ரேஷனில் இன்னைக்கு நம்ம வீட்டு பெண்களை பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசுல நிக்கா பண்ணி திருமணம் முடிச்சு கொடுக்குறோம், சரியா? இதே நம்ம அம்மா அம்மாமார்களோட தாய்மார்களோட ஜென்ரேஷன் தலைமுறை எடுத்து பார்த்தோம்னா, நம்ம அம்மாக்கெல்லாம் பதினேழு, பதினெட்டு, பதினாறு வயசுலேயே அவங்க ஏஜ் அட்டன் பண்ண அந்த வயதுக்கு வந்த காலகட்டத்திலே திருமணம் முடிச்சு கொடுக்கப்பட்டவங்க இல்லையா? அது நம்ம அம்மாவோட அம்மா, அத்தாவோட அத்தாவோட அம்மாவெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அவங்கெல்லாம் பதினாலு பதினஞ்சு வயசுல திருமணம் முடிச்சு கொடுக்கப்பட்டவங்க இல்லையா? நம்மளாலே அந்த விஷயங்களெல்லாம் பார்க்க முடியுது. என்ன சொல்ல வர்றேன்னா, ஜென்ரேஷன்ஸ் முன்னாடி, கொஞ்சம் தலைமுறைக்கு முன்னாடி பெண்கள் எல்லாருமே சிறு வயதிலேயே திருமணத்துக்கு தகுதியான உடற்கட்டு, உடல் அமைப்பு கொண்டிருந்தாங்க. அப்போ பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒன்பது வயசுல ஒரு பெண் எப்படி இருந்திருப்பாங்க? நான் இந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட் அவர்கள் மட்டும் டிஃபென்ஸ் பண்ணி பேசலை. வரலாற்றில் அந்த மாதிரி எத்தனையோ பிரபல்யமானவர்களே சிறு வயசு பெண்களை நிக்கா பண்ணியிருக்கிறாங்க, திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. ஜான் ரஸ்கின்கிற ஒரு இங்கிலீஷ் ஆத்தர் ஆயிரத்தி எட்நூறுகள்லேயே சால்மர்ஸ் கிரேங்கிற ஒரு பெண்ணை பத்து வயசுல திருமணம் முடிச்சிருக்கிறாரு. ஆதாரபூர்வமான விஷயங்கள் நான் வித் ப்ரூஃபோட பேசுகிறேன். அலெக்சாண்டர் the கிரேட்டுங்கிறவர் ரொம்ப பிரபல்யமான ஒரு மாவீரராக வர்ணிக்கப்படுறவர் வரலாற்றில். அவர் ரொக்ஸானாங்கிற ஒரு பெண்ணை சிறு வயசுலாம் திருமணம் முடிச்சிருக்கிறாரு. பிரபல்யமான சினிமா நடிகரான சார்லி சாப்ளின் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அவர் மில்ட்ரன் ஹாரிஸுங்கிற பெண்ணை பதினஞ்சு வயசு திருமணம் முடிச்சிருக்கிறார். இந்த மாதிரி எத்தனையோ பிரபல்யங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். ஆக அன்னைக்கு காலகட்டத்தில் ஒன்பது வயசு நிரம்பிய ஆயிஷா அம்மாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிச்சதுல எந்த குற்றமும் இல்லை, எந்த குறையும் இல்லை.
ஆக வரக்கூடிய நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நேசித்து அன்னலாரின் வாழ்க்கை வழிமுறையை நமது வாழ்வில் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.